You can now make online payments to Insurance Regulatory Commission of Sri Lanka via GovPay.
இலங்கையில் திருமண பதிவு தொடர்பான சட்டங்கள் மற்றும் நிர்வாக சுற்றறிக்கைகளில் உள்ள முரண்பாடுகள் குறிப்பாக முஸ்லிம் பிரஜைகள் மற்றும் வெளிநாட்டு பிரஜைகள் தொடர்பானவை. கேள்வி ஒன்று. முதலாவது, பொது திருமண கட்டளை சட்டம், கண்டிய திருமண மற்றும் விவாகரத்து சட்டம் மற்றும் முஸ்லிம் திருமணம் மற்றும் விவாகரத்து சட்டம் என்ற மூன்று சட்ட கட்டமைப்புகளின் கீழ் மட்டுமே இலங்கை சட்டத்தின் ஊடாக திருமணங்களை பதிவு செய்ய முடியும் என்பதை கௌரவ பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் அறிவாரா? இரண்டாவது, பொது திருமண கட்டளை சட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கைகளின்படி இரு தரப்பினரும் முஸ்லிம்களெனின் அவர்களது திருமணம் முஸ்லிம் திருமணம் மற்றும் விவாகரத்து சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதை அமைச்சர் அறிவாரா? மூன்றாவது, மாறாக முஸ்லிம் திருமணம் மற்றும் விவாகரத்து சட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கைகளின்படி தரப்பினரில் ஒருவர் இலங்கை பிரஜை அல்லாத பட்சத்தில் அத்தகைய திருமணத்தை அந்த சட்டத்தின் கீழ் பதிவு செய்ய முடியாது என்றும் அதற்கு பதிலாக பொது திருமண கட்டளை சட்டத்துடன் தொடர்புபடுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் அறிவாரா? நான்காவது, திருமணத்தில் இலங்கை முஸ்லிம் மற்றும் வெளிநாட்டு முஸ்லிம் சம்பந்தப்பட்டிருந்தால் தற்போதுள்ள மூன்று சட்ட வகைகளில் எதன் கீழும் குறித்த திருமணத்தை சரியாக பதிவு செய்ய முடியாத சூழ்நிலையை உருவாக்கும் வகையில் இந்த முரண்பாடு சட்ட ரீதியான மற்றும் நிர்வாக வெற்றிடத்தை உருவாக்கியுள்ளது என்பதை அமைச்சர் ஏற்றுக்கொள்கின்றார். ஐந்தாவது, இதன் விளைவாக முஸ்லிம் பிரஜைகள் தங்கள் திருமணத்தை பொது திருமண கட்டளை சட்டத்தின் கீழ் பதிவு செய்வதற்காக அவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள் என்று அறிவிக்குமாறு பதிவாளர் நாயகம் திணைக்களத்தின் சில அதிகாரிகளால் அழுத்தம் கொடுக்கப்படுவ படுவதாக கூறப்படுவதை அமைச்சர் அறிவார். ஆறாவது இறுதி கேள்வி, அமைச்சரால் இந்த சட்ட முரண்பாட்டை தீர்க்க இலங்கை முஸ்லிம்கள் மற்றும் வெளிநாட்டு முஸ்லிம்கள் பாரபட்சமின்றி தங்கள் திருமணங்களை சட்டப்படி பதிவு செய்ய முடியும் என்பதை உறுதி செய்ய மற்றும் சட்ட உரிமைகளை பெறுவதற்காக முஸ்லிம்கள் தங்கள் இறை நம்பிக்கையை நிராகரிக்குமாறு அதிகாரிகளால் கட்டாயப்படுத்துவதை தடுக்க அரசாங்கம் எடுக்க உள்ள நடவடிக்கைகள் என்னவென்பதை விவரிக்க முடியும்.